Welcome to Opening Bell Show.
Sir good morning sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் வெங்கட்.
சார் நேத்து நம்ம market பார்த்தோம். ஒரு கடுமையான சரிவுக்கு பிறகு நீங்க ஒரு கரெக்ஷன் இருக்கும், கொஞ்சம் ஏறும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
அதே மாதிரி ஏறி இருக்கு.
ஆமா,
இது வந்து ஒரு டெம்பரரியா எடுத்துக்கணுமா இல்ல தொடருமா சார் இந்த அஹ், உயர்வு?
ஓகே, இது ரொம்ப ஈஸியான ஆன்சர். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய எந்த விதமான சந்தையா இருந்தாலும் அதுக்கு தொடர்ச்சியா maybe one day or two days இந்த மாதிரி ஒரு ரிலீஃப் ரேலி வந்து கிடைக்கும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் நம்ம என்ன தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல இருந்து அந்த இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளிகள்ல இருந்து இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புள்ளிகள் வந்து இந்த சந்தை வந்து ரிவர்ஸ் செய்யும் பொழுது நம்ம வந்து இது ரிலீஃப் ரேலி அப்படின்றது தான் இதே ஓப்பனிங் பெல்ல நம்ம கூறணும். அதே போல அந்த ஒரு twenty three eight hundred levels சென்று மறுபடியும் நே நேற்று முன்தினம் வந்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் என்ற ஒரு லோ லெவலை வந்து தொட்டு டெஸ்ட் பண்ணோம். ஸோ இது வந்து அதுக்குள்ள ரிலீஃப் ரேலி தான். அந்த மாதிரி ஒரு ஒரு ஷார்ப் டவுன் மூவ் எந்த விதமான சந்தையில இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் ரிலீஃப் ரேலி வந்து கிடைக்கும். இது வந்து நேற்றைய தினம் எல்லா வித சந்தைகளிலுமே எல்லா சந்தைகளிலுமே இருந்தது. நீங்க ஐரோப்பிய நாடுகளுடைய சந்தை எடுத்து பாருங்க, அங்கேயும் ஒரு ரேலி நடந்திருக்கு. ஆசிய நாடுகள் சந்தை பாருங்க, மறுபடியும் அங்கேயே ரேலி இருந்தது. யூஎஸ் நாட்டுல டவ் ஜோன்ஸ் அப்படின்றது நேற்றைய தினம் மிகவும் ஆயிரம் புள்ளிகளுக்கு மேலாக ஒரு உயர்வோட சந்தை வந்து வர்த்தகம் நடந்தாலும் முடிவில் ஒரு முன்னூத்தி இருபது புள்ளிகள் சரிவோட தான் அந்த சந்தை முடிந்தது. ஸோ அந்த relief rally plus back to the old trend அப்படின்ற டைரக்ஷனுமே அந்த சந்தையிலிருந்து நமக்கு ஒரு டைரக்ஷனை எடுத்துக்கலாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போலதான் இன்றைய தினமும் நமக்கு நிகழ்வு இருக்கக்கூடும். ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் வந்து ஆமா, ரிலீஃப் ரேலி கிடைக்கும். பட் அந்த ரிலீஃப் ரேலியை தொடர்ந்து அந்த ரிலீஃப் கண்டினியூ ஆகுமா இல்லை மறுபடியும் நமக்கு ஒரு சரிவை சந்திக்குமா என்றதை நம்ம கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு ஒரு கேள்வியை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டும் வெங்கட்.
சார் நேத்து பார்த்தீங்கன்னா சைனா மேல கூடுதலாக இன்னொரு ஐம்பது சதவீத வரி விதிப்பை வந்து செய்யறோம்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க.
ஆமா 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 ஆமா
மொத்தம் நூத்தி நாலு சதவீதம் ஆகுது. இதனுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும் சார்?
அவர் Trump வந்து இது சொன்ன ஆக்சுவலா நேற்று ஒரு சில ப்ராடக்ட்ஸ், அதாவது சைனாலேருந்து வருகின்ற சில மேனுஃபேக்சரர்ஸ் இல்லை சில டிஸ்ட்ரிபியூட்டர், இப்போ ஷீன் அப்படி எஸ்ஹெச்இஐஎன் ஷீன், இவங்க வந்து ஒரு ஆன்லைன் டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம அமேசான் மாதிரி. ஸோ நிறைய பேர் அதுல பொருட்கள் நம்ம நாட்டில் கூட வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டா எதிராக அவள அவங்கள மாதிரி இன்னொரு கம்பெனி, இவங்க இவங்க ரெண்டுமே சைனீஸ் கம்பெனிஸ், இவங்களுக்கு எதிராக தொண்ணூறு சதவீதம் வந்து டேரிஃப் வந்து நேற்றைய தினம் அறிவிச்சிருக்காங்க. So ninety percent overall. So நூற்றி நாலுக்கு நம்ம செலவில்லை, பட் I think ninety பர்சன்ட்டுக்கு வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆல்சோ நேற்றைய தினம் Trump வந்து பேசி கொண்டது, நான் கொரியா நாட்டுடைய அதிபரிடம் பேசினேன், அவர் வந்து நல்ல அது ஃப்ரூட்ஃபுல்லாக இருந்தது, நாங்கள் சைனா ஃபோன் பண்ணோம், அவங்க வந்து எப்படி இது முடிவு ஸ்டார்ட் பண்ணோம்னு அவங்களுக்கு தெரியல, அதனால அவங்களுடைய கால் டெலிஃபோன் காலுக்காக அந்த சைனீஸ் பிரசிடென்டோடைய டெலிஃபோன் காலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் இவரு வந்து வார்த்தையை விட்டதோட சரி. பட் சைனா வந்து ரொம்ப தெளிவாக சொன்னது என்னன்னா, நீங்க எங்களுக்கு என்ன செய்றீங்களோ அதே மாறாக தான் நான் உங்களுக்கு செய்ய போறேன். ஸோ நாங்க வந்து தற்போதைய நிலைமைக்கு இதோடைய பிரதிபலிப்பு இந்த நூத்தி நாலு பர்சன்ட் வந்து இம்பேக்ட் இல்லை நைன்டி பர்சன்டோட இம்பேக்ட் என்னன்னா escalation of trade war Venkat. அதாவது இந்த வர்த்தக போர்ன்றது இன்னும் எஸ்கலேட் ஆகுகின்ற அதிகரிக்கக்கூடிய ஒரு ஒரு திசையில தான் இது சென்று கொண்டிருக்கிறது. இரண்டு பேருமே ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், யாருமே விட்டு கொடுக்கிற ஒரு தற்போதைய நிலைமைக்கு விட்டு கொடுக்குற அந்த ஒரு மைண்ட் செட்ல இருக்கா இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். More to do with egos as well. So trade war, ego war எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடியது. இது வந்து எஸ்கலேஷன் ஆகும். அதோடைய பிரதிபலிப்பு தான் இன்றைய தினம், அதாவது இன்றைய தினத்திலிருந்து அந்த கண்ட்ரி வைட் டேரிஃப் இல்லையா, இப்போ நமக்கு இந்தியா நாட்டுக்கு வந்து இருபத்தி ஆறு சதவீதம், மற்ற பல நாடுக்கு முப்பது, முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தஞ்சு, அந்த மாதிரி ஒரு நூத்தி ஐம்பது நாடுகளுக்கு அவரு அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய டேரிஃப் வந்து இன்றைய தினத்து அமெரிக்கன் டைமோட அது வந்து அமலுக்கு வருகின்றது. ஸோ இதன் காரணமாக கூட சந்தையில் ஒரு சரிவு ஆல்ரெடி ஆசிய நாடுகள் சந்தைகளுக்கு ஒரு ஒரு சரிவோட தான் இன்றைய தினம் வர்த்தகம் துவங்கி இருக்கிறது என்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், இப்போ சைனா மேல நூத்தி நாலு சதவீதம் அப்படின்னு வரும்போது இந்தியாவுக்கு குறைவான அளவு தான் வரி விதிப்பு செஞ்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை இந்திய சந்தைகள்ல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு ஏற்படுத்துமா சார்?
ஆமா, நம்ம நாட்டுக்கு வந்து ஆல்ரெடி இது வரைக்குமே பாசிட்டிவா தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா வெங்கட்? நம்ம வந்து சரிவை சந்திச்சாலுமே மற்ற நாடுகள் விழுந்த அளவுக்கோ இல்லை மற்ற நாடுகள் சந்தைக்கு ஈடாக ஒரு சரி வந்து நம்ம நாட்டுடைய சந்தைக்கு வரவில்லை.
ம்.
அவங்க எல்லாம் பெரிய அளவுல ஒரு வீழ்ச்சியை சந்திச்சாங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் தான், அதுக்கே நம்ம பேனிக் ஆயிட்டோம். பட் ஸோ அந்த கம்பேரிசன் வந்து அந்த அட்வான்டேஜ் வந்து டெஃபினட்டாக நமக்கு இருக்கு. ஸோ சந்தைக்கு பாசிட்டிவா அப்படின்றது ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான். நான் அடிக்கடி சொல்றது தான், இப்போ நீங்களும் ஃபெயிலு நானும் ஃபெயிலு, அந்த ஃபெயில்ல யார் அதிக மார்க் எடுத்திருக்கோன்றதை நம்ம பார்க்குறோம் இப்போதைக்கு.
ஆ. ஓகே.
ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் ஆகணும். ரெண்டாவது, இந்த டேரிஃப் வந்து எப்படியும் வரப்போகுதுப்பா, இது வந்து நம்ம தலைக்கு மேல போட்டாங்க, இது வந்து டிஸ்கஷன் பண்றாங்க நம்ம அரசாங்கமும் அந்த யூஎஸ் நாடு அரசாங்கமும் இந்த டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. சரி, அது வந்து என்ன அவுட்கம் வருதோ, முக்கியமா ஃபார்மாக்கு அகேன்ஸ்டா gem and jewellery, machine parts, electronics, இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் யூஎஸ்க்கு இருக்கக்கூடிய ஹை லெவல் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் செக்டர்ஸுக்கு வந்து பாதிப்பு வரும். அது வந்து ஓகே, நம்ம we are ready, அதை வந்து டைஜஸ்ட் பண்ணிட்டோம், இல்லை டைஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து நம்ம நமக்கு we are okay with that. But தற்போதைய நிலைமைக்கு மோர் இம்பார்ட்டன்ட்லி இன்றைய தினத்தோட நம்ம கியூ கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து வருகின்ற அந்த சீசன் வந்து ஆரம்பிச்சு விடு விடுகிறது. ஸோ இன்றைய தினத்துல இருந்து நமக்கு டெய்லி வந்து கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து வரும். இதுதான் நமக்கு இன்னும் கூடுதலாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் தருமே ஒழிய அந்த டேரிஃபின் அட்வான்டேஜ் வந்து ஓகே, காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் வந்து டெஃபினட்டா இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் இந்த டேரிஃபோடைய பிரதிபலிப்பு வெங்கட் அடுத்த குவார்டர் ரிசல்ட்ஸ் வரும்போது தான் நமக்கு அது ஆக்சுவல் இம்பாக்ட் என்னன்றது தெரியும்.
ஓகே
ஏன்னா இந்த குவார்டர்ல வந்து ஆல்ரெடி முடிஞ்சு போன குவார்டருக்கு தான். ஸோ அந்த எக்ஸாம் வந்து ஆல்ரெடி எழுதிட்டோம். இன்றைய தினத்தோட அந்த ரிசல்ட்ஸ் தான் அனௌன்ஸ் பண்ண போறோமே தவிர இந்த இம்பாக்ட் ஆஃப் டேரிஃப் வந்து பெரிய அளவில் கடந்த முடிஞ்சு போன குவார்டர்ல வந்து அவ்வளோ இம்பாக்ட் இருக்காது. பட் இந்த ஃபர்ஸ்ட் குவார்டர் வருது இல்லையா, இப்போ twenty twenty five first quarter, that is April to June, இந்த குவார்டர் முடியும் பொழுது அந்த ரிசல்ட்ஸ்ல வந்து இந்த டேரிஃபோடைய பிரதிபலிப்பு டெஃபினட்டாக சந்தைக்கு வந்து இன்னும் ஒரு இம்பாக்டை பெரிய அளவில் ஒரு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தற்போதைய நிலைமைக்கு we are okay. நீங்க கேட்டது கரெக்ட்.
சார், இப்போ அடுத்த குவார்டர்ல தான் நம்மளுக்கு வந்து அந்த இம்பாக்ட் தெரியும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த அந்த குவார்டர்ல ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா,
நீங்க எப்படி கணிக்கிறீங்க சார்?
இல்ல என்னுடைய பர்சனல் வியூ கேட்டீங்கன்னா வெங்கட், நான் வந்து அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புகள் எனக்கு இல்லை, பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் கிடையாது.
ம். Okay sir.
ஏன்னா Q three, Q one, Q two, Q three மூன்று குவார்டர்லையுமே நமக்கு வந்திருக்கக்கூடிய முடிவுகள் வந்து அவ்வளோ சிறப்பாக கிடையாது performance wise.
ம்.
But prices of shares வந்து ஏறி இருக்கிறதுன்றது அது வேற காரணம்.
Okay sir.
அதனால தான் அக்டோபர்ல இருந்து நம்ம அந்த கரெக்ஷனை வந்து சந்திச்சோம். இப்போதைக்குமே கூட அந்த ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சில பாக்கெட்ஸ், அதாவது சர்டன் செக்டர்ஸ் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்க கூடும். ஏன்னா அது ஒரு பாசிபிலிட்டி வந்து டெஃபினட்டா இருக்கு. பட் நம்ம எதிர்பார்க்கின்ற பெரிய செக்டர்ஸ், ஐ மீன் பெரிய அளவில் இருக்கக்கூடிய செக்டர்ஸ் வந்து not so great, அவ்வளோ பெருசாக செயல்பட்டு இருக்காது. நிறுவனங்களுடைய நிறுவனங்களுடைய செயல்பாடுமே அவ்வளோ பெருசா இருக்காது அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. So I am not expecting great results. But இந்த லோ எக்ஸ்பெக்டேஷன் தான் மார்க்கெட்ஸ் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்விங் தரக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பும் கூட. ஏன்னா நம்ம எதிர்பார்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ திடீரென்று இப்போ சந்தைக்கு வந்து நம்ம எதிர்பார்க்காத செக்டர்ஸ் வந்து திடீர்னு எக்ஸலன்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அது சந்தைக்கு ஒரு பூஸ்ட் ஆகி டெஃபினட்டா வரலாம். அடிக்கடி நம்ம கூறுற மாதிரி இந்த ஆட்டோ செக் ஆட்டோ சேல்ஸ் நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு ஃபோர்த் குவார்டர்ல. ஆனா அது வந்து பெரிய அளவில் கண்டினியூஸ் செல்லிங் அக்டோபர்ல இருந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு செக்டர்.
But numbers are very strong. அதே போல் என்பிஎஃப்சி, அதே போல் கெமிக்கல்ஸ், அதே போல் மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட், அதே போல் you know pharma and others. So இது எல்லாமே நம்பர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எக்ஸ்பெக்டேஷன் லெவல்ஸ் லோ. பட் திடீரென்று இந்த மாதிரி ஸ்ட்ராங் நம்பர்ஸ் வரும்போது சந்தைக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. பட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் கிடையாது.
சார், இப்போ நம்ம கோயிங் ஃபார்வர்டு என்னென்ன செக்டார்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபால் இருக்கும்போது நம்ம கன்சிடர் பண்ணலாம்?
எஸ்,
குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற செக்டார்ஸ் எது எதெல்லாம் வந்து அட்லீஸ்ட் இந்த ஃபால்லையாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் கன்சிடர் பண்ணுறதுக்கு?
இல்ல, இப்ப நான் வந்து முக்கியமா நம்ம வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் வெங்கட். ஸோ நம்ம வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு வந்து இல்லை நான் நான் எதிர்பார்க்கறதோ இல்லை நம்ம முதலீட்டாளர் எதிர்பார்க்கறதோ வந்து யாரும் கவனிக்க போறது இல்லை.
ம்.
பட் எஃப்ஐஐஸோடைய ஃபண்ட் ஃப்ளோஸ் இது வந்து வைத்து நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து they are little positive on chemicals, they are little positive on கொஞ்சம் pharmaceuticals, real estate and construction. அதே போல எக்ஸ்ட்ரீம்லி நெகட்டிவ் ஆன் இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஐடியில் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு எதிர்பார்ப்பு கிடையாது.
ம்.
அதே அதே சமயத்தில் ஆட்டோ மேல அவங்களுக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு கிடையாது. என்பிஎஃப்சிஸ்ல பெரிய அளவில் எதிர்பார்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த செக்டர்ஸ் எல்லாமே தொடர்ச்சியாக கடந்த ஆறு மாதமாக செல்லிங் ப்ரெஷரில் வந்திருக்கக்கூடியது. எஃப்ஐயோடைய ஆக்டிவிட்டி பேட்டர்ன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர்ல இருந்து கண்டினியூஸா தொடர்ச்சியாக மாதா மாதம் இந்த செக்டர்ல வந்து கேஷ் செக்மெண்ட்ல வந்து வித்து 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 தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு அதுல எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் கிடையாது. ஆனா நீங்க ஆட்டோ சேல்ஸ் நம்பர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தான் வந்திருக்கு. In fact for the quarter பல கம்பெனிஸ் வந்து அவங்களோட இண்டிவிஜுவல் சேல்ஸ் நம்பர்ஸ் அனௌன்ஸ் பண்றதை நம்ம பார்த்துருப்போம். அது வந்து ஸ்ட்ராங்கர் தென் எக்ஸ்பெக்டட் நம்பர்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அவுட் அவுட்லைட் அவுட்லயர் பர்ஃபார்மன்ஸ் வந்து டெஃபினட்டாக கிடைக்கும். அதே போல வங்கிகள் I think again will continue to well. நேற்று தினம் கூட பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா அவங்களுடைய குவார்டர் ஆக்டிவிட்டி அக்கௌண்ட்ஸ் மற்றும் டெபாசிட்ஸ் எவ்வளோ வளர்ந்துருக்கு, லோன்ஸ் எவ்வளோ வளர்ந்துருக்குன்றது ஒரு செய்தியை வந்து வெளியிட்டாங்க. அது ரிசல்ட்ஸ் கிடையாது, செய்தியை மட்டும் வெளியிட்டாங்க. பட் அந்த நம்பர்ஸ் பார்த்து கம்பேர் பண்ணும்போது I think அது ஒரு ட்ரெண்டாக இருக்கலாம். P S U banks might actually do well, அவங்க வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்க கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. So I think we have to wait and see. But எனக்கு தெரிஞ்சு இவங்க நெகட்டிவா நினைச்ச பல செக்டர்ஸுமே நான் இப்போ உதாரணத்தை சொன்ன மாதிரி பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்குது.
நம்ம எஃப்ஐஎஸ் பற்றி பேசும்போது அவங்களுடைய இன்வெஸ்டிங் பேட்டர்ன் எப்படி சார் இருக்கு இந்த ஃபாலில்?
ஆமா, they are continuing to sell. அவங்க வந்து பழையபடி நெட் செல்லராக தான் இருக்கிறாங்க. அது வந்து அவங்க வந்து சி இப்போ நேற்றைய தினம் கூட ஆல்மோஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ், ஐயாயிரம் கோடிக்கு ஈடாக கேஷ் செக்மெண்ட்ல வந்து விற்றுருக்காங்க. அதே போல டிஐஎஸ் வந்து ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் கோடி கிட்ட கேஷ் செக்மெண்ட்ல வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய செல்லிங் பேட்டர்ன் வந்து தொடர்ச்சியாக அக்டோபர்லேருந்து net seller இந்த cash segment. So net seller இந்த கேஷ் செக்மெண்ட்னா அவங்க செக்டர் வைஸ் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவல் ஆஃப் பங்கல் வந்து வித்து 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 தான் வராங்க. So that is how they are. அதே சமயத்துல இந்த ஃபால்ல வந்து அந்த செக்டரல் சேர்ன் வேற பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சில செக்டர்ஸ் வந்து மொத்தமா இப்போ ஆட்டோல ரொம்ப நெகட்டிவா இருக்கிறாங்க. அதுக்கு தவிர்த்து வந்து அவங்க மீடியா என்டர்டெயின்மெண்ட் வந்து பையரா இருந்திருக்காங்க, கெமிக்கல்ஸ் கொஞ்சம் பையரா இருந்திருக்காங்க, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அதிகமா இருக்கு, அண்ட் சோ ஆன். என்பிஎஃப்சிஸ் வந்து நெகட்டிவா இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய பேட்டர்ன். ஸ்டாக் சேர்ன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க because அவங்களுக்கும் தெரியும் டேரிஃப் வந்தா இந்த மாதிரி பாதி பாதிப்புகள் வரும். ரெண்டாவது குவார்டர்லி ரிசல்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் அந்த செல்லிங் பேட்டர்ன்ல இருந்து நமக்கு என்ன கணிக்க முடியுதுன்னா, இப்போ பார்ப்பா நான் வந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வைக்கல, உங்க ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்க போறது இல்லைன்றது தான் என்னுடைய நோக்கம். அதனால தான் இன்னும் கண்டினியூஸ் செல்லிங். நேற்றைய தினம் கூட அவங்க நெட் செல்லரா செல்லரா தான் இருந்திருக்காங்க. சந்தை ஒரு ஏற்றத்தை சந்தித்தாலும் எஃப்ஐஎஸ் வந்து ஒரு ஐயாயிரம் கோடி கிட்ட நெட் செல்லரா கேஷ் செக்மெண்ட் தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட செயல்பாடு இன்னும் அதே டைரக்ஷன்ல தான் இருக்கு.
சார், இப்போ நம்ம ரூபாய் டாலர் இதனுடைய மதிப்பை நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும்.
கரெக்ட்.
எப்படி இருக்கு சார் அது?
இல்ல அது வந்து இப்போ டாலர் ரூபா வந்து ஸ்ட்ராங் ஆனதுனால அந்த ரேட் மாறினதாக நினைக்க கூடாது. டாலர் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வீக்கா இருக்கு. So that is way to look it. ஏன்னா அகேன்ஸ்ட் ஆல் கரன்சி பேர்ஸ், நீங்க ஜாப்பனீஸ் yen எடுத்துக்கோங்க, யூரோ எடுத்துக்கோங்க, ஆஸ்திரேலியன் டாலர் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பல விதமான கரன்சிஸுக்கு அகேன்ஸ்டா நிகரான அந்த யூஎஸ் டாலரோடைய மதிப்பு வந்து இன்டர்நேஷனல் சந்தைகள்ல வந்து குறைவா குறைஞ்சு கொண்டு குறைவாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு முடிவை நம்ம பார்த்தோம். இன்ஃபேக்ட் இந்த இந்த டேரிஃப் ப்ரெஷர்லாம் ஆரம்பிக்கிறது முன்னால பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கு நூத்தி ஐம்பது என் இருக்கக்கூடிய ஒரு லெவல், உதாரணத்துக்கு சொல்றேன், தற்போதைய நிலைமைக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து என் அப்படின்றது. So the yen has not strengthened but the dollar has weakened. இதுதான் ஃபர்ஸ்ட். அதே போல இந்தியன் ருப்பி வந்து eighty seven thirty eighty seven forty இருந்தது. தற்போதைய நிலைமைக்கு eighty five fifty eighty five sixty. So அங்கேயும் ஒரு டிஃபரன்ஸ். இதே போல யூரோ, ஆஸ்திரேலியன் டாலர் மற்ற பல கரன்சிஸுக்கு அகேன்ஸ்டாகவும் யூஎஸ் டாலர் இந்த டேரிஃப் போர்னால, இந்த வர்த்தக போர்னால யூஎஸ் டாலர் வந்து வீக் ஆயிருக்கு. அது ஏன் வீக் ஆயிருக்கு அப்படின்னா ட்ரம்ப்போடைய கேம்பிள், அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, இந்த டேரிஃப் இஷ்யூ இஷ்யூ பண்ண பண்ணதோடைய ஒரு அவுட்கம் வந்து ஸ்ட்ராங்கர் டாலர் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு, which is also helpful to you know sort of balance out lot of thing. எதிர்பார்ப்புக்கு மாறாக யூஎஸ் நாட்டில் வந்து ஒரு ரிசெஷன் வரலாம், ஒரு ஸ்லோ டவுன் எக்கனாமிக் க்ரோத் வரலாம், இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கு. சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் அனலிஸ்ட் அங்கே வந்து போல் பண்ணக்கூடிய சிக்ஸ்டி அறுபது சதவீதம் அனலிஸ்ட் வந்து ஸ்லோ டவுன், ரிசெஷன், ஸ்டாக்ஃபிளேஷன் இந்த மாதிரி தான் இது வந்து நடக்க இருக்கிறது, அந்த பொருள் அந்த நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு இப்படிதான் வரும் வர அந்த டைரக்ஷன்ல தான் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதே அவங்க அடிக்கடி டெய்லி வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு போல்லையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்பொழுது டாலர் வந்து is losing value because expectation, அதாவது எதிர்பார்ப்பு வந்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து ரொம்ப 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 குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. So this brings down the value of the dollar against other currencies. So ரூபாய்க்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த லெவல் ஆல்சோ அந்த ஒரு வீக்னஸ் இந்த யூஎஸ் டாலர் வந்து நமக்கு இந்தியன் ருபிக்கு தற்போதைய நிலைமைக்கு நம்ம கவனிக்க முடியுது கார்த்திக், வெங்கட்.
சார், அடுத்ததாக இந்த கோல்டு மேட்டர் சார்.
ம்
கோல்டு வந்து கொஞ்சம் இறங்கி இருக்கிறத பார்க்குறோம், ஒரு ஸ்லைட் டிக்ரீஸ்ன்னு சொல்லலாம். இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுமா, இல்லை கோல்டை ஏன்னா நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து மற்றதுலலாம் லாஸ் ஆகுது, நம்ம கோல்டு மட்டுமே கன்சிடர் பண்ணலாமா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ இது சரியான ஒரு போக்கா இருக்குமா சார்?
வெங்கட், நம்ம பார்க்க வேண்டியது தான். அதாவது ஏற்றம், கோல்டு வந்து விலை எதுக்காக ஏறுகிறது அப்படின்னு தெரிஞ்சா அது இறக்கம் வந்து எதற்காக அப்படின்றத நம்ம கவனிக்கலாம். ஏற்றம் வந்து என்ன, பொருளாதார பிரச்சனைகள் வரும்பொழுதோ இல்லை as a store of value, அந்த ஒரு மதிப்பை ஸ்டோர் செய்யக்கூடிய ஒரு பொருளாக தங்கத்தை வந்து உலகமெங்கும் நினைக்கிறாங்க. இதுதான். ஸோ இந்த மாதிரி வர்த்தக போர் வரும்போதோ இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச், அதாவது வட்டி விகிதம் மாற்றம் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும்போதோ டெஃபினட்டாக தங்கத்தின் மீது அந்த முதலீடை வந்து செய்கிறாங்க. பட் உலக அளவில் என்ன பண்றாங்கன்னா அது வந்து இ கோல்டு, அது வந்து எலக்ட்ரானிக் கோல்டு, இடிஎஃப்ஸ் அல்லது commodity செக்மெண்ட்ல வந்து அந்த கோல்டோடைய ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ட்ரேட் பண்ணி முடிக்கிறாங்க. பிசிக்கலாக அவங்க வாங்குறது இல்லை. Unlike unlike Indian households, அவங்க வந்து வெளிநாட்டில் வந்து எலக்ட்ரானிக் கோல்டு, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ் அல்லது commodity செக்மெண்ட் வழியாக தான் அவங்க ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருடமே I think more than eighteen or twenty record highs வந்து தங்கத்துடைய விலை ஸ்பாட் கோல்டு ப்ரைஸஸ் வந்து வந்திருக்கு. ஸோ மூவாயிரத்தி நூற்றி அறுபது டாலர் ஒரு அவுன்ஸ் அப்படின்ற ஒரு இலக்கை தொட்டுட்டு தற்போதைய நிலைமைக்கு நேற்றைய தினமெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மூவாயிரம் டாலருக்கு குறைவாக அந்த வர்த்தகம் நடந்திருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு அப்படின்றதெல்லாம் ட்ரேட் ஆயிருக்கு. பட் வர்த்தகம் முடிகிற லெவல்ல மறுபடியும் மூவாயிரத்தி எழுபத்தி ஏழு டாலர். ஸோ அந்த வாலட்டிலிட்டி வந்து தங்கத்திலையும் இருக்கு. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், ஓ தங்கம் வந்து வாலட்டைலா கிடையாது, ஒரே திசையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம நினைக்கிறது தவறு. சிங்கிள் டே வாலட்டிலிட்டி தான் நேற்று சொன்னேன். இது வந்து ஸோ அப்படி நம்ம அது தங்கத்துல வந்து முதலீடு செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. பட் டெஃபினட்டா செய்யும்பொழுது அதுக்கு you know either through electronic gold E T F மூலமாகவோ அல்லது commodity செக்மெண்ட் மூலமாகவோ அது you can participate in that. Physical gold May not be a right சொல்யூஷன்ன்றது தான் என்னோட நோக்கம். பட் கோர்ஸ் இந்த இந்த நான் சொல்றது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது, ஒத்தும் வராது. பட் என்ன கேட்டீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய ட்ரெண்ட் வந்து அதுதான். ஸோ that storage பிரச்சனை கிடையாது, சேஃப்டி இஷ்யூஸ் கிடையாது. எலக்ட்ரானிக் கோல்டுனா அந்த ப்ரைஸ் டிஃபரன்ஷியல், அந்த ப்ரைஸ் மூவ்மெண்ட்லேயே நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம், லாபம் வரதையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் சொல்றேன். நீங்க கேட்ட கேள்வி இந்த இறக்கமான ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகுமான்றது. இந்த மாதிரி வாலட்டைல் சுச்சுவேஷன்ல பொதுவாக கோல்டு அப்படின்ற ஒரு commodity க்கு ஏற்ற இறக்கம் ரெண்டு திசையிலுமே அந்த மாற்றங்கள், விலை மாற்றங்கள் வந்து நடக்க இருக்கிறது. ஏன்னா கோல்டோடைய விலை வந்து டாலருக்கு நிகராக தான் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோட் ஆகுது. டாலர் மட்டும் இல்லை, ஐ மீன் கோல்டு மட்டும் இல்லை, எல்லா விதமான commodity யுமே it is based on the commodity pricing வந்து யூஎஸ் டாலருக்கு நிகராக தான் இருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி பேசணும் வெங்கட், யூஎஸ் டாலர் வீக் ஆகும்பொழுது கோல்டோடைய மதிப்பு கூட கூடுகின்ற ஒரு ஒரு சுச்சுவேஷனை நம்ம கவனிக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஏற்றத்தாழ்வுகள், அப்போ இப்போ வந்து திடீர்னு ஒரு ஐம்பது நேஷன்ஸ் வந்து டேரிஃப் அகேன்ஸ்டா பேசி ஏதோ ஒரு செட்டப் பண்ணி Trump கிட்ட இருந்து ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி வாங்கி போயிட்டாங்கன்னா ஆஃப்கோர்ஸ் அப்பா இந்த போர் வந்து குறையுது, இந்த பிரச்சனை குறையுதுன்னு சொல்லி டாலர் வந்து ஏற ஆரம்பிச்சோம்னா, அந்த டாலருடைய மதிப்பு ஏற ஆரம்பிச்சோம்னா தங்கத்துடைய விலை வந்து குறைகின்ற வாய்ப்பும் இருக்கிறது.
ம்.
So this is going to be fluid and volatile. So stock market மாதிரியே தங்கத்துடைய விலையும் <clears throat> தற்போதைய நிலைமைக்கு வாலட்டைலா இருக்கும். இந்த பொருளாதார பிரச்சனைகள், that means இந்த வர்த்தக போர், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கண்ணுக்கு தெரிகிற வரைக்குமே இதே வாலட்டிலிட்டி தங்கத்துடைய விலைக்குமே இருக்கும். ஸோ இப்போ வந்து அது ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் தருகிறது தவிர இந்த லெவலில் நம்ம வாங்கி வச்சிடலாம், அப்போ திடீர்னு அதை விட குறைஞ்சோம்னா நம்ம பேனிக் ஆகக்கூடாது. So everything is a trading opportunity right now அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
குறைய குறைய வாங்கிக்கலாம்னு சொல்லலாமா சார்?
ஆஹ் குறையும் போது வாங்கிக்கலாம், ஏறும் போது வித்துடணும், அதுதான் அங்கே டிஃபரன்ஸ்.
ஓ!
அந்த விற்கிறது தான் நமக்கு பிரச்சனை வருது வெங்கட். பங்குகளையும் விற்க மாட்டோம், தங்கத்தையும் விற்க மாட்டோம், அப்புறம் எப்படி?
ஆமா, ஆமாங்க சார். சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள்னு எத எத சொல்லலாம் சார்?
ஓகே, இன்னைக்கு வந்து நம்மளுடைய டேட்டா, எஃப்என்ஓ டேட்டா மூலமா நம்ம பார்க்குறோம். ஸோ ஹை டெலிவரி ட்ரேட்ஸ், இது வந்து ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு செக்மெண்ட். இதுல வந்து முக்கியமாக பார்க்க போனால் Balakrishna Industries, S B I Life Insurance, Zydus Life, அதே போல I C I C I Prudential Life Insurance. So insurance இதுல இந்த இந்த ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ ரிசல்ட் வருகின்ற ஒரு சீசன், இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் லாஸ்ட் குவார்டர் இந்த ஹை டெலிவரி ட்ரேட் லிஸ்ட்ல வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இந்தியாவில வந்து இன்னும் அந்த ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜனவரி டு மார்ச் வந்து போய் இன்சூரன்ஸ் வாங்குவாங்க.
ம்.
அது எதனால அப்படி செய்யறாங்க, டாக்ஸ் அவாய்ட் அவாய்டன்ஸுக்காக இல்ல அது டாக்ஸ் பெனிஃபிட்டுக்காக. ஸோ இதுன்னு எதிர்பார்ப்புல பொதுவான முதல் முதலீட்டாளர்கள் மற்றும் இவங்க எல்லாம் போய் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ஸ்டாக்கை வந்து வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுடைய நம்பர்ஸ் கூடியிருக்கலாம். மேக்சிமம் சேல், இதுதான் வரலாறுமே கூட, maximum sale of insurance policies வந்து லாஸ்ட் குவார்டர்ல தான் நடக்கும். இதுதான் ஹிஸ்டரி, இந்தியா பொறுத்த வரைக்கும் இதுதான் ஹிஸ்டரி.
ஓ okay
அதனால இப்போ இப்போ நான் சொன்னதே பாருங்க, S B I life, I C I C I Prudential life insurance, அதே போல ஹெச்டிஎஃப்சி லைஃப், இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ல நடந்திருக்கு. ஏன்னா அவங்க நம்பர்ஸ் வந்து கூட இருக்கிறது. ஸோ அது அது வந்து ஒரு ஒரு ரீசன். லாங் பில்டப் அப்படின்றத நம்ம பார்க்க போனோம்னா இது எஃப்என்டோலேருந்து நம்ம டிரைவ் பண்றோம். நேற்றைய தினம் சந்தை வந்து பெரிய பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை சந்தித்தனால long build up of stocks வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னா H D F C life long build up ஃபியூச்சர்ஸ்ல இருக்கு. அதே போல Grasim, Ramco cement, S B I card and P N B housing, இது எல்லாமே வந்து லாங் பில்டப் எஃப்என்டோல நடந்திருக்கு. அதே போல short build up, that means negative positions F and O செக்மெண்ட்ல build ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னா Indraprastha gas, Idea, Vodafone Idea. நிறைய பேர் வந்து இந்த பங்கு பின்னால, இது நான் பொதுவாக நான் கூற மாட்டேன், ஏன்னா இது வந்து ஒரு பெனி ஸ்டாக். பட் நிறைய பேர் வந்து இந்த ஸ்டாக் வந்து அரசாங்கம் வந்து ஒரு அவங்களுடைய அந்த ஸ்பெக்ட்ரம் காஸ்ட் வந்து அது வந்து ஈக்விட்டியா கன்வெர்ட் பண்றாங்க. அதுக்கு பின்னால நிறைய பேர், நிறைய முதலீட்டாளர்கள் வந்து இந்த ஐடியாக்கு ஐடியா பின்னால சுத்துறதை நான் பார்த்தேன். ஏன்னா குறைஞ்ச விலை ஏழு ரூபா தான் இருக்கு. ஸோ திடீர்னு வந்து வாங்குவாங்க, திடீர்னு அந்த அதுல ஒரு பெரிய அளவு லாபம் பார்க்கலாம்னு எதிர்பார்க்கிறாங்க. நேற்றைய தினம் அது ஷார்ட் பில்டப் லிஸ்ட்ல வந்திருக்கு. பொதுவாக நான் இந்த பெனி ஸ்டாக்ஸை கூற மாட்டேன். பட் இந்த ஐடியா மேல நிறைய பேருக்கு ஒரு கண் இருக்கு, முதலீட்டு இருக்கு, அதுல ட்ரேடும் பண்றாங்க. கொஞ்சம் ஜாகிரதையா ட்ரேட் பண்றீங்க பண்ணிருங்க. ஏன்னா அது வந்து தற்போதைய நிலைமை ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. அதே போல டெல்லி வரி, டிஎல்ஹெச்ஐவிஆர்ஒய், இது வந்து ஒரு e-com company, last mile connectivity products Amazon மாதிரி டெலிவர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. அதே போல Syngene pharma and Glenmark. So இந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் எல்லாமே ஒரு சில ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. ஸோ கவனிக்க வேண்டிய long build up, short build up, high delivery trades.
okay sir. Sir இன்னைக்கு மார்க்கெட் எந்த லெவலுக்கு போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார் நம்பர்ஸா?
இன்றைய தினம் நம்ம கவனிக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு க்ளோசிங் பிரைஸ் லெவல். அந்த இலக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அப்படின்ற ஒரு இலக்கு. இதுக்கு மேலாக சந்தை வந்து அதாவது நிஃப்டி வந்து க்ளோஸ் செய்யுமானால் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள் தொடுகின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கிறது. தற்போதைய நிலைமைக்கு சப்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்து போவோமானால் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, டுவெண்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட், அதை தவிர்த்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது அப்படின்ற ஒரு இலக்கை நம்ம மனதில் கருது கருதி கொள்ள வேண்டும். இந்த ரேஞ்ச் பவுண்டா தான் இருக்கும். பெரிய அளவுல ஒரு ஆயிரம் புள்ளிகள் சரியோ மூவாயிரம் புள்ளிகள் உயர்வதோ இன்னைக்கு இருக்காது. பட் அந்த கன்சாலிடேஷன் ஃபேஸ் வந்து சந்தையில வந்து டெஃபினட்டாக நடக்க இருக்கிறது. ஆல்சோ வெங்கட், நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நாளைய தினம் வந்து சந்தைக்கு விடுமுறை.
அந்த விடுமுறையின் காரணமாக இது இது ஃபோர் மற்ற நாடுகளோட சந்தை வந்து செயல்படும், நம்ம நாட்டில் வந்து சந்தை இருக்காது. ஸோ இந்த குறுகிய ஒரு வாரமாக நம்ம இதை எடுத்தோமானால் அந்த பிரைஸ் மூவ் வாலட்டிலிட்டி வந்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். பட் பெரிய அளவில் நாளையுடைய மாற்றங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்று நம்ம நாட்டு சந்தைக்கு ஒரு பிரதிபலிப்பாக மாறும், மாறக்கூடும் என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பிளஸ் ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் இன்றைய தினத்தோடைய வருகின்ற ஒரு துவக்கத்தை நம்ம பார்க்க போறோம். ஸோ அதையும் மார்க்கெட்ல சந்தையில வந்து ஒரு இம்பாக்ட் தரக்கூடும். பட் I think இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னையோட லெவல்ஸா இருக்கும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே சார், இன்னைக்கு ஓப்பனிங் பெல்ல நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமா,
அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
யா, thanks Venkat.
ரொம்ப நன்றி sir.
Bye.
Thank you sir.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.